வணக்கம் வணக்கம். தமிழக அரசுடைய திட்டங்கள், அதில் வந்து முதலாவதாக வந்து மகளிர் உரிமை தொகை திட்டம். இது வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம்னு சொல்கிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளான செப்டம்பர் பதினஞ்சு அன்னைக்கு தொடங்கப்பட்டது. இது குடும்பத் தலைவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம். இந்த திட்டத்தை ஃபாலோ பண்ணி மற்ற மாநிலங்கள் செயல்படுத்துகிறாங்க. அப்படி கர்நாடகா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கிரகலட்சுமிங்கிற பேரில் ரூபாய் ரெண்டாயிரம் உரிமை தொகையாக வழங்கி வர்றாங்க. இந்த திட்டம் வந்து ஆகஸ்ட் மாதம் தொடங்கப்பட்டது கர்நாடகாவில். அடுத்து வந்து இதே திட்டத்தை வந்து ஜார்க்கண்டில் வந்து மையா சம்மன் யோஜனா அப்படிங்கிற பேரில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து உரிமை தொகையாக வழங்கி வர்றாங்க. லக்ஷ் லக்கி பகின் யோஜனா அப்படிங்கிற பேரில் மகாராஷ்டிரா மாநிலம் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கினாங்க. ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூவா உரிமை தொகையாக வழங்கப்படுது. டெல்லியில் மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மகிழி மகிழா சம்ரித்தி யோஜனாங்கிற பேரில் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து உரிமை தொகையாக வழங்கி வர்றாங்க. மார்ச் எட்டு என்பது உலக